ஆம் கிரியா பாபாஜியே நமஹ. வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நாம் பதஞ்சலி யோக சூத்திரங்களிலிருந்து நான்காவது சூத்திரத்தை விவாதிக்க இருக்கின்றோம். நான்காவது சூத்திரமாவது விருத்தி சாருப்யாம் இத்தரத்த. இதன் விளக்கமாவது, நமது மனதானது ஒருமுகத்தன்மையில் இல்லாத நேரங்களில் அந்த பார்ப்பவன் மன விருத்திகளில் தன்னை அடையாளப்படுத்திக் கொள்கிறான். அதாவது என்ன அலைகளுடன் தன்னை அடையாளப்படுத்திக் கொள்கின்றான். இதற்கு முன்னதாக நாம் மனம் என்பது சித்தா, மனம், புத்தி, அகங்காரம் இந்த நான்கின் கலவையே என்று விவாதித்தோம். சித்தா என்பது தூய ஜீவநிலை அல்லது ஆத்மநிலை. அதுவே நமது உண்மையான தன்மை. நமது வாழ்வின், நமது உயிரின் உண்மையான தன்மை என்பது சித்தா. எந்த விதமான மாறுபட்ட சிந்தனை அலைகளற்ற நிலை, அமைதியான நடுநிலையான ஒருமுகப்பட்ட தன்மை. மூன்றாவது சூத்திரத்தில் நாம் அந்த ஒருமுகப்பட்ட நிலையில் இருக்கும் பொழுது நமது மனதானது ஒருமுகப்பட்ட, அமைதியான ஒருமுகப்படுத்தப்பட்ட நிலையில் இருக்கும் பொழுது நமது இயல்பு நிலைக்கு திரும்புகின்றோம். அதை பார்ப்பவன் என்பவன் தனது இயல்பு நிலைக்கு திரும்புகின்றான், அதாவது ஆத்மஸ்வரூபத்தை காண்கின்றான். இதுவே சமாதி என்று பார்த்தோம். இந்த நான்காவது சூத்திரத்தில் நாம் இந்த எண்ண அலைகள் அல்லது சித்தத்தை தவிர்த்து மற்ற மனநிலைகளில் மனம், புத்தி, அகங்காரம் மற்றும் எண்ண அலைகள், இந்த விருத்திகளில், மன விருத்திகளில் நம்மை அடையாளப்படுத்திக் கொள்ளும் பொழுது நமக்கு எண்ணற்ற துன்பங்களும் துயரங்களும் அதனாலேயே ஏற்படுகின்றது என்று பதஞ்சலி கூறுகிறார்.
எடுத்துக்காட்டாக நமது மனநிலையானது ஒரு சோக நிலையில் இருக்கும் பொழுது அல்லது யாராவது நம்மிடம் குற்றம் குறை சொல்லும் பொழுது இது ஒரு விருத்தி என்று அடைகின்றது. மனம் என்பது சோகமாகவோ யாரோ நம்மை குற்றம் குறை சொல்லும் போது வருத்தமாகவோ துயரமாகவோ இருக்கும் பொழுது அது மனத்தின் விருத்திகளே. ஆனால் நாம் நம்மை அந்த விருத்திகளுடன் நம்மை அடையாளப்படுத்தி கொண்டு அந்த பிம்பங்கள், மனதின் பிம்பங்களையோ அது அதன் கற்பனையால் உருவான இந்த அடையாளங்களையோ நாம் என்று எண்ணிக்கொள்ளும் பொழுதே நமக்கு அனைத்து விதமான துன்பங்களும் துயரங்களும் அடைகின்றோம். ஆனால் நமது இயல்பு நிலை, அதாவது ஆத்மஸ்வரூபத்தில் ஒருமுகப்படுத்தப்பட்ட தன்மையில் அமைதியான சித்தத்தில் இருக்கும் பொழுது நமக்கு எவ்வித துன்பமும் எப்பொழுதும் யாராலும் ஏற்படுத்த முடியாது. ஏனென்றால் நாம் இந்த பொய்யான அடையாளங்களிலிருந்து விலகி அதை ஒதுக்கி, அவைகளை ஒதுக்கி தள்ளி நமது உண்மையான நிலையான என்றும் அமைதியான ஒருமுகப்படுத்தப்பட்ட ஒரு பேரானந்த நிலையிலேயே எப்பொழுதும் இருக்க முடியும். இது எவ்வாறு ஏற்படுகின்றது? ஒரு மனிதனை எடுத்துக்கொள்வோமானால், ஒரு ஆணோ பெண்ணோ ஒருவரை எடுத்துக்கொள்வோமானால், அவர்கள் தங்களை தன் உடம்பு என்றும் ஆண் என்றும் பெண் என்றும் வீட்டுக்கு தலைவன் என்றும் தலைவி என்றும் தன் குழந்தைகளின் பெற்றோர் அது தகப்பன் என்றோ அல்லது தாய் என்றோ மற்ற மற்ற உறவினர்களிடம் அந்த உறவுகள் என்றோ அடையாளப்படுத்திக் கொள்கின்றோம். வேலைக்கு செல்கிறோம், அங்கு நாம் ஒரு மேலாளர் என்றோ வேலையாள் என்றோ கூலியாள் என்றோ அல்லது முதலாளி என்றோ நம்மை அடையாளப்படுத்திக் கொள்கின்றோம். இதே போன்று சமூகத்தில் நாம் உலாவும் பொழுது சமூகத்தில் நமக்கு இருக்கும் மதிப்பையோ ஒரு பதவியையோ ஒரு பட்டத்தையோ அதையே நாம் என்று நினைத்துக் கொள்கின்றோம். அதனாலேயே இந்த துன்பங்கள் ஏற்படுகின்றன. எடுத்துக்காட்டாக வேலையில் நாம் நம்மை மிகவும் திறமை மிக்கவன், அறிவாளி, எந்த ஒரு வேலையும் திறமையாக செய்பவன் என்று உண்மையில் நாம் திறமையாக செய்தாலும் நாம் அந்த திறமையுடன் அடையாளப்படுத்திக் கொள்கிறோம். அப்பொழுது யாரோ ஒருவர் வந்து நம் வேலையை குறை சொல்லும் பொழுதோ, நம்மை குற்றப்படுத்தும் பொழுதோ, நம் மீது பழி சுமத்தும் பொழுதோ, நமது எண்ணங்கள், நமது எண்ண அலைகள் என்பது நமது உணர்வுகளோடு அது ஒரு காயப்படுத்தப்பட்ட நிலையோ, சோகமான நிலையோ, கோபமோ, ஆக்ரோஷமோ, இந்த நிலை, அதாவது இந்த விருத்திகளின் மன விருத்திகளில் அடையாளப்படுத்தி கொண்டு நாம் துயரப்படுகிறோம். அப்போது நாம் என்ன நினைக்கிறோம்? இந்த வெளிப்புற உலகு நம் மீது இந்த பழியை சுமத்தியதால் இந்த வெளிப்புற உலகே நமக்கு இந்த துயரத்தையும் துன்பத்தையும் கஷ்டத்தையும் மனக்குறைகளையும் மனநோய்களையும் அளிக்கிறது. நாம் ஒரு மன அழுத்தத்தில் இருக்கிறோம் என்றால் அந்த மன அழுத்தம் இந்த வெளிப்புற செயல்கள், மற்றவர்கள் நம் மீது போடும் பழிகளும் அவமானங்களும் நம்மை வசைபாடுவதாலோ நம்மை பற்றி தவறாக பரப்புரை செய்வதாலோ நமக்கு ஏற்படுகின்றது என்று நினைக்கின்றோம். ஆனால் அது உண்மை அல்ல. இந்த துன்பமும் துயரமும் மன அழுத்தமும் மன நோய்களும், இந்த உலகில் உள்ள அனைத்து மனநோய்களுக்கும் ஒரே ஒரு காரணம்தான், அந்த அறியாமையே. நாம் நம்மை நம்முடைய உண்மை நிலையிலிருந்து மற்ற மன விருத்திகளில் இருந்து உருவாகும் எண்ணங்களோ உணர்வுகளோ உணர்ச்சிகளோ நம்முடைய அந்த அந்த ஒரு நொடியில் அந்த ஒரு சூழ்நிலையில் நாம் இருக்கும் விதத்தையோ நாம் என்று கருதி கொள்கிறோம். இதனாலேயே நமக்கு ஏற்படுகின்ற துன்பங்களும் துயரங்களும் நம்மாலேயே உருவாக்கப்படுகின்றது என்பதை நாம் அறிவதே இல்லை. எனவேதான் நாம் எப்பொழுதும் ஒரு முயற்சி இருக்கிறோம். நம்மை சுற்றி இருப்பவர்களை மாற்ற வேண்டும், நம் சுற்றி இருப்பவர்களுக்கு மாற வேண்டும், அல்லது நம்மை நிரூபிக்க வேண்டும், அவர்களின் ஒரு மரியாதையை பெற வேண்டும், அவர்களிடம் ஒரு மதிப்பை நம் பெற வேண்டும் என்பதையே முயற்சி செய்கின்றோம். ஆனால் உண்மையில் நமக்கு எந்த ஒரு மதிப்பு மரியாதையோ அல்லது அவர்கள் நம்மை போற்றட்டும் அல்லது தூற்றட்டும், அவர்கள் நமக்கு மரியாதை அளிக்கட்டும் அல்லது நம்மை மரியாதை குறைவாக நடத்தட்டும், வெளிப்புற உலகு நம்மை எப்படி காண்கின்றது, எப்படி நடத்துகின்றது என்பது நமது கையில் இல்லை. அது அவர்களது படிநிலை. அவர் எந்த படிநிலையில் இருக்கிறார், அவரது விழிப்புணர்வு தன்மை எந்த நிலையில் இருக்கிறது, அவரது ஒரு வளர்ந்த நிலை, அவரது மன வளர்ச்சி எவ்வளவு தூரம் இருக்கின்றது என்பதை பொறுத்து அவர்களது செயல் என்பது தீர்மானிக்கப்படும். அது நம்முடைய மனநிலையையோ நம்முடைய உணர்வுகளையோ உணர்ச்சிகளையோ தீர்மானிக்க கூடாது.
இது இப்போது அவ்வாறே நடைபெறுகின்றது. ஏனென்றால் ஒரு சிறிய வசைப்பாடல், யாரோ ஒருவன், யாரென்றே தெரியாத ஒருவன் தெருக்களில் வீதிகளில் நம்மை வசைப்பாடி சென்றான் என்றால் அன்று முழுவதும் நாம் துன்பத்திலேயே இருக்கிறோம். அதை பற்றியே நினைத்து கொண்டிருக்கிறோம், கோபப்படுகின்றோம், எதிர்வினைகளை உருவாக்கி கொள்கின்றோம். ஏனென்றால் இது நம்முடைய அறியாமையே. வெளிப்புற உலகை மாற்ற முடியாது. நாம் நம்முடைய இயல்பு நிலைக்கு திரும்புவதே ஒரே தீர்வு. இவ்வாறு நாம் இருந்தால் நமக்கு புகழ்ச்சியோ இகழ்ச்சியோ, மரியாதையோ மரியாதையற்ற ஒரு நிகழ்ச்சியோ நமக்கு ஏற்பட்டாலும் நாம் நமது மனநிலையில் எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. அனைத்தையும் ஒரு சமநிலையில், அமைதியான நடுநிலைத்தன்மையில், சாத்வீக குணத்தில் அதை அணுகுவோம். அப்போது எந்த விதமான ஒரு வேறுபட்ட மனதின் வேறுபட்ட தன்மையோ நம்மை பாதிக்காது. இது இந்த தருணத்திலேயே நாம் கடைபிடித்து நம்மால் முழுமையாக எந்த நேரமும் அவ்வாறு இருக்க முடியும் என்பது ஏறக்குறைய அனைவருக்குமே சாத்தியமற்றது. எனவேதான் நாம் யோக முறைகளையும் அதன் ஒழுக்க விதிகளையும் பின்பற்ற வேண்டும். இதனாலேயே நமது குருமார்கள், ஞானிகள், இந்திய யோகிகள் நமக்கு இந்த விதிமுறைகள், ஒழுக்க விதிமுறைகள், யோக சாதனங்கள், நியமம், இயமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி, இந்த படிநிலைகளை நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் பொறுமையுடனும் விடாமுயற்சியுடனும் இந்த பயிற்சிகளை நாம் தொடர்ந்து பயில்வோமேயானால் நாம் இந்த நிலையை எட்ட முடியும். இந்த சமாதி அல்லது எந்த ஒரு நேரத்திலும் நடுநிலை தன்மையுடன் இருக்கும் அந்த சாத்வீக குணத்தையும் ஆன்ம நிலையிலேயே இருந்து அனைத்தையும் பார்க்கும், அணுகும், அதனால் எந்தவித பாதிப்பும் இல்லாமல் நம்மை காத்து கொள்ளும் நிலைமையை உருவாக்கி கொள்ளலாம். இதற்கு நாம் முதலில் பெரும் முயற்சி எடுக்க வேண்டும். நிறைய உழைப்பு, நிறைய பயிற்சிகள் மேற்கொள்ள வேண்டும். இவ்வாறு தொடர்ந்த பயிற்சியால் நாம் ஒரு சில நிலைகளை அடைந்த பின், வளர்ச்சி அடைந்த பின் எந்நேரமும் இதை நம்மால் தக்க வைத்து கொள்ள முடியும். எந்த சூழ்நிலையிலும், தனியாக இருக்கும் பொழுதோ, இந்த உலகத்தில் வேலை செய்யும் பொழுதோ, செயல்கள் செய்யும் பொழுதோ, மற்றவர்களுடன் பேசும் பொழுதோ, இருக்கும் பொழுதோ, வேலை செய்யும் பொழுதோ இதை நாம் எந்தவித பாதிப்பும் இல்லாமல் தக்க வைத்துக் கொள்ள முடியும். இதே தன்மையில் நம்மை வைத்துக் கொள்ள முடியும். ஒரே நடுநிலை அமைதியான சித்த நிலையில், அதாவது நமது ஆன்ம நிலையில், நமது இயல்புத்தன்மையான புருஷா என்கிற ஜீவ நிலையில் இருக்கலாம். எனவேதான் நாம் இந்த யோக பயிற்சிகள், இந்த யோக சாதனங்கள், யோக ஒழுக்க விதிமுறைகளை பின்பற்றி இதில் வெற்றி அடையலாம். இது ஒன்றே அனைத்து விதமான துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும் ஒரே தீர்வு, தன்னிலை அறிவதே. இந்த வீடியோவை பார்த்தமைக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும். இந்த யோக விஞ்ஞான மெய்ஞான மற்றும் நமது இந்திய பாரம்பரிய குருமார்களின் இந்த நற்செய்திகளை தங்களின் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினரிடம் பகிர்ந்து கொள்ளவும். இதன் மூலம் ஒரு நல்ல சேவையை செய்யுமாறு தங்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். தாங்கள் மகாவதார் பாபாஜி வழங்கிய குண்டலினி கிரியா யோகா தீட்சை பெற்று பயிற்சி பெற, அவரது நேரடி சீடனிடமிருந்து தீட்சை பெற்று பயில பின்வரும் இந்திய தொலைபேசி எண்ணை அணுகவும். அழைப்பதன் மூலமாகவோ வாட்ஸ்அப் மூலமாகவோ தொடர்பு கொள்ளலாம். 9022360583, அதாவது 9022360583. நன்றி, வணக்கம்.
Kriya Babaji Namaha.